பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
Three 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 Rayners Lane, Pinner. Sri estate agent நிறுவனத்தினர் வழங்கி வருகின்ற சேவை என்பது மிக மிக சிறப்பானவை. உங்களுக்கு தேவையான விடயங்களை அவர்கள் அறிய தருகின்றார்கள். உங்களுக்கு தேவையான விடயங்களை எல்லாம் நீங்கள் இங்கே நேரடியாக வருகின்ற பொழுது உங்களோடு சேர்ந்து அவர்கள் மேற்கொண்டு தருகின்றார்கள். Sri Estate Agent நிறுவனத்தினுடைய உரிமையாளரை இப்பொழுது நாங்கள் சந்திக்கின்றோம். வணக்கம் Rajan அவர்களே.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். அதாவது நீங்கள் கூறுகின்ற விடயங்கள் மக்களை சென்றடைகின்றன.
நிச்சயமாக நிச்சயமாக
உங்களோடு நேரடியாகவும் தொடர்பு கொள்கின்றார்கள். எங்களை காண்கின்ற பொழுதும் அவர்கள் இந்த விடயம் பற்றி பேசிக் கொள்கின்றார்கள்.
நிச்சயமாக. ஏனென்றால் இது வந்து மக்களுடைய பொருளாதார விடயத்தோடு சம்பந்தப்பட்டது. அப்போ அந்த ஒவ்வொரு மக்களும் வந்து ஒரு வீட்டை வாங்கணுமென்ற ஊக்கப்படுத்தி விடுறதுன்றது வந்து ஒரு ஒரு எங்களோட மக்களுடைய பொருளாதாரத்தை தூக்கி விடுறோம். அந்த வகையில் அது ஒரு பெரிய விடயம், நினைக்கிற மாதிரி இல்லை. ஏன்னு சொன்னால் நாங்கள் ரெண்டாயிரம் ஆண்டில் இருந்து இன்று வரைக்கும், அதாவது இருபத்தஞ்சு வருஷமாக நீங்கள் என்னோட சேர்ந்து பயணிக்கிறீர்கள். இன்றைய கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் தமிழ் மக்களுக்கு மேலே கடைகள், வீடுகள், இந்த இந்த அதில் இன்னொரு விடயம் இருக்குது, இந்த நாட்டில் வசிக்கிறதுக்கான உரிமையும் கூட நான் ஒரு மூவாயிரம் பேருக்கு எடுத்து கொடுத்துருக்கிறேன்.
அதேவேளை நீங்கள் தனிப்பட்ட கடன்களையும் வங்கியூடாக பெற்றுக் கொடுத்திருக்கின்றீர்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக. அப்படி இந்த எங்களோட மக்களை அந்த காலத்தில் அவர்கள் அந்த காலத்தில் வீடுண்டா என்னன்னு தெரியா, வாங்கணுமா வாங்கக்கூட அந்த அந்த நாலேஜ் இல்லாமல் வாழ்ந்த காலம் ஒரு காலத்திலே இருந்தது.
ம்
அதை தூண்டி விட்டு நீங்கள் நேரடியாக என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து நேரடியாக ஐபிசி ஊடகமாக ஊடகத்தில் நேரடியான பேட்டியை கொடுக்கக்குள்ள காரில் போய் கொண்டிருக்கிறவே எல்லாருமே டக்குண்டு அதை கேட்டுட்டு வீடு வாங்கணும் வீடு வாங்கணும்னு அந்த அந்த உங்களோட குரலும் என்னுடைய அந்த அந்த கருத்துகளும் சேர்ந்து ஒன்றா பயணிக்கும் போது அந்த மக்களை ஒரு தூண்டி விட்ட மாதிரி ஒரு விடயம் நடைபெற்றது.
ம் ஊடகம் ஊடகம் என்பது எப்பொழுதுமே மக்களோடு பயணிக்க வேண்டும். அதாவது இப்பொழுது புதிது புதிதாக வருகின்ற தொழில்நுட்பங்களும் எங்களுக்கு உதவுகின்றன. அந்த தொழில்நுட்பத்தோடு நாங்களும் பயணித்தாக வேண்டும்.
ம் நிச்சயமாக
இல்லை நாங்கள் இப்படித்தான் வானொலியில் இருந்துதான் நாங்கள் அறிவிப்பு செய்வோம் என்று இருந்தால் அங்கேதான் இருக்க வேண்டும். இப்பொழுது மக்கள் எங்கே நிற்கின்றார்கள், அங்கே நாங்கள் எவ்வாறு செல்லலாம் என்பதை அறிந்து அவர்களுக்கு அருகில் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம்.
கட்டாயம்
இப்பொழுது வாகனத்தில் செல்கின்ற பொழுது வாகனத்திலேயே பெரிய திரை, அந்த திரை எதற்காக என்று நாங்கள் யோசிக்கின்ற பொழுது அந்த திரையிலே நீங்கள் செல்கின்ற வீதிகளை பார்க்கலாம், பின்னால் யார் வருகின்றார், இந்த வாகனத்துக்கு அருகில் என்னென்ன நிகழ்கின்றன என்பதையெல்லாம் அந்த பெரிய திரை காட்டுகின்றது.
திரை
அந்த திரைக்கும் கண்ணை கொடுத்து அந்த கண்களால் அவற்றையும் பார்த்து கொண்டு வாகனத்தை ஓட்டி செல்கின்றார்.
கொடுத்து நிச்சயமாக
அதே வேளை நாங்களும் அவர்களோடு பயணிக்கின்றோம்.
பயணிக்கிறோம். நிச்சயமாக
அவர்கள் அருகில் இருக்கின்ற தங்களுடைய கை தொலைபேசியை இயக்கிவிட்டால் நாங்கள் பேசத் தொடங்கி விடுவோம்.
நிச்சயமாக நிச்சயமாக
நாங்கள் காட்சியில் வந்தால் கூட அவர்கள் அந்த ஒலியை கேட்ட வண்ணம் தங்களுடைய பயணங்களை மேற்கொள்வதாக பலர் எங்களுக்கு சொல்கின்றார்கள்.
நிச்சயமாக அதான் ஓ இலகுவாக இப்போ வந்து ஊடகத்துறைன்றது எல்லோருடைய கையிலையும் இருக்குது. அதாவது முன்னர் ரேடியோவை தேடி போய் கேட்க வேண்டிய ஒரு தேவை இருந்தது.
எல்லார்ட்டையும்
இப்போ அப்படி இல்லை. ஆரெண்டாலும் யூடியூபுக்கு போயிட்டு Sri Estate Agent அடித்தா உங்களோட நிறுவனத்தின் பேரை அடித்தா அப்படியே எல்லாமே வருகிற வருகிறது.
முன்னர் மக்கள் ஊடகங்களை தேடி செல்ல வேண்டும்.
நிச்சயமாக மக்களை தேடி செல்கிற உண்மை.
இப்பொழுது ஊடகங்கள் மக்களை தேடி சென்று அவர்களுக்கு அருகில் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் தொழில்நுட்பம் அப்படியாக வளர்ச்சி பெற்றுக் கொண்டு போகின்றது.
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக
இன்னும் இன்னும் எப்படியான தொழில்நுட்பங்கள் வரப்போகின்றன என்பது தெரியவில்லை.
பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
அதாவது எனக்கு கூட வேலை இல்லாமல் போகலாம்.
ஓமோ
எதை சொல்கின்றேன் என்றால், இப்பொழுது ஏஐ வந்துவிட்டது.
நிச்சயமாக ஏஐ தொழில்நுட்பம். ஓமோ ஓ
ஏஐயில் நீங்கள் ஒரு விடயத்தை தேவை என்று எல்லாம் நீங்கள் ஒழுங்குபடுத்திவிட்டு இதில் எஸ் கே ராஜனின் குரல் வேண்டும் என்று ஒரு அழுத்து அழுத்தி விட்டீர்கள் என்றால் நான் தேவையில்லை, குரலும் வரும், என்னுடைய தோற்றமும் வரும், விடயம் நகர்ந்து கொண்டு செல்லும்.
கண்டால் எல்லாம் தருகுது, உடனே வருகிறது, தோற்றம் வரும். நிச்சயமாக. ஓமோ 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 நகரட்டும்.
ஆனால் அதுவும் நகரட்டும்.
ஓமோ
ஆனால் எப்பொழுதுமே நாங்கள் சில விஷயங்களை பேசுகின்ற பொழுது உயிரோட்டமாக இருப்பது என்பது வேறு,
வேறு. ஓமோ உயிர் அற்ற விஷயம் அது. இது ஓமோ ஓமோ ஓமோ
ஆர்டிபிஷியல் என்பது வேறு. ஆர்டிபிஷியலும் பார்க்கும் பொழுது சரியாகத்தான் இருக்கு.
சரியா தான் இருக்கு.
இப்பொழுது யார் உயிரற்றது, இப்பொழுது யார் யாரையெல்லாம் இணைத்து வைக்கின்றார்கள், யார் யாரையெல்லாம் புனை பிரித்து வைக்கின்றார்கள்.
ஆனால் அது உயிரற்றது, இது உயிர் உள்ளது, அவ்வளவுதான் வித்தியாசம். ஓமோ ஓமோ நிச்சயமாக
இப்பொழுதெல்லாம் அரசியல் விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் சிறிது நேரத்தில் உண்மையை புரிந்து விடுவோம்.
நிச்சயமாக நிச்சயமாக
இல்லை, இது இது இயல்பாக சேரவில்லை, இது செயற்கையாக சேர்க்கப்பட்டிருக்கிறது,
செயற்கையாக சேரப்பட்டிருக்கு. அது அந்த டைமிலேயே கொஞ்ச நேரத்திலே நாங்கள் மறந்துடுவோம்.
மறந்துடுவோம்.
எங்களுடைய ஞாபக சக்தி எல்லாம், அதாவது ஒரு படித்து ஒரு ஞாபகத்தை ஏற்படுத்துகிற சக்தி எல்லாம் இந்த ஏஐயால இல்லாமல் போய் கண்டு தான் வருகிறது.
அதான் இப்பொழுது மேற்கொள்ளப்படுகின்ற ஆய்வுகள் எல்லாம் ஏஐ என்பது எதிர்காலத்தில் எப்படியான விடயங்களை எல்லாம் சாதிக்கப் போகின்றது என்பது ஒரு பக்கத்தில், இன்னொரு பக்கத்தில் எப்படியான பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்கி வைக்கப் போகின்றது என்பது இன்னொரு பக்கத்தில்.
ஒரு பக்கத்திலோ நிச்சயமா மனிதனுடைய மனிதனுடைய வளர்ச்சியில அது ஒரு பக்கம் இருந்தாலும் உண்மையான வளர்ச்சி என்று ஒன்று இருக்குது.
மனித வலுவுக்கு அங்கு இடமில்லாமல் போகின்றது.
ஓ மனித ஓமோ அந்த மனித வலுவுக்கு ஏ வந்த இன்னும் கொஞ்ச காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மனித வலுவுக்கு ஒரு சக்தியற்றதாக போயிடும். ஏன்னா நாங்கள் உள்ள சிந்திச்சு அதை நாங்கள் எங்களோட பிரெயினில் அதை சேமித்து சில விடயங்களை செய்கிறோம். இது வந்து அதில் சொல்ல அதில் கேட்டு அப்படியே போயிட்டு அப்படியே நாங்கள் என்ன சொன்னோம் என்ன கதைச்சோம்ன்றதே அற்று போகுது. அப்போ இந்த எங்களோட ஞாபக சக்தி எங்களோட படிப்பு அறிவுகளுக்கெல்லாம் அது ஒரு பொறுத்திருந்து பார்க்க வேணும், என்னென்ன விளைவுகளை பின் விளைவுகளை கொண்டு வர போகுதுன்னு சொல்லி.
சரி, இப்பொழுது லண்டனில் வீட்டு விற்பனை என்பது, அதாவது விலை விடயங்கள் என்பது, அந்த நிலவரம் என்பது எவ்வாறு இருக்கின்றது?
ரைட், என்ன விடயம்னு சொன்னால் தற்போது, அதாவது இந்த மாதம், போன மாதம், அதாவது இன்றைக்கு முதலாம் தேதின்னு சொல்லி போன மாத விடயங்களை வச்சு நாங்கள் பார்க்கும்போது வீட்டு விலை வந்து இப்போ ஹரோ ஏரியாக்களை நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் வீட்டு விலையில் பெரிய மாற்றம் இல்லை, பெரிய அளவில் விலை இறங்கவும் இல்லை ஏறவும் இல்லை, லெவலில் நிற்கிது ஹரோ ஏரியாக்களில்.
ம்
மற்ற இடங்களில் ஒரு அஞ்சு சதவீதம் வீட்டின் விலையில் ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டிருக்குது.
வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது.
ஓ வீழ்ச்சி ஏற்பட்டிருக்குது. ஏன்னு சொன்னால் அதை எப்படி நான் குறிப்பிடுறேன்னு சொன்னால் இந்த பாயர் மார்க்கெட்டில் கொஞ்சம் பொறுத்து கண்டு இருக்கணும். ஏனெண்டா
அதாவது இந்த வீட்டு விலை வீழ்ச்சி என்றால் விற்கின்றவர்களுக்குத்தான் கொஞ்சம் கவலையாக இருக்கும், ஆனால் வாங்குவோருக்கு அது மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படியா?
ஓ உண்மைதான். ஆனால் அதில் ஒரு விடயம் ஒன்று இருக்குது. இந்த வரவு செலவு திட்டம் வார மாதம் வரப்போகுது ஓ பிரிட்டனு.
பிரிட்டனில்.
அப்போ அதை பொறுத்து தான் அடுத்த விடயம் என்ன என்ன மாதிரி வீட்டு விலைகளில் ஒரு மாற்றம் வரும் என்று மக்கள் எதிர்பார்த்து கண்டு இருக்கணும். ஏனென்றால் அந்த டேக்ஸ் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த லேபர் அரசாங்கத்தை பொறுத்தவரையில ஒரு விடயத்தை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அந்த அடிப்படை மக்கள் எல்லாம் பெரிய பாதிப்பான ஒரு நிலப்பாட்டுக்கு போயிட்டோம். ஏன்னு சொன்னால் அந்த பொருளாதாரம் வந்து ஒரு வீழ்ச்சியை நோக்கி போய்க்கொண்டிருக்கு. ஏன்னு சொன்னால் இன்ஃப்ளேஷன், பொருளா அதாவது பண வீக்கம் வந்து மிக அதிகமாக போய்கொண்டிருக்கு. த்ரீ பாயிண்ட் எயிட்டில் நீண்ட நாட்களாக பயணிக்குது. அப்போ பேங்க் ஆஃப் இங்கிலாந்து ரேட் வந்து four percent, three point eight inflation, அதாவது பணவீக்கம். அப்போ ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லை. அப்போ ரெண்டும் ஒரே ரோட்டில் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அதனால் பொருளாதாரத்தில் ஒரு மந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. என்றால் அதாவது உணவுப் பொருட்களோட விலை இரட்டிப்பாக அதிகரிக்கப்பட்டிருக்கு. அப்போ இதுகளால தான் மக்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கணும். ஆனால் இது வந்து எங்கட மக்களுக்கு பொருந்தாது. இதை ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவாக சொல்லணும். வீடு வாங்குற எங்கட மக்கள் பத்து வீடு வச்சிருக்கிறவர்கள் இல்லை. இங்கே பிரித்தானியா பொறுத்தவரை எங்களை மக்களில் கூடுதலான வீதம், அதாவது ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் ஒன்றுக்கு மேற்பட்ட வீடுகள் வச்சிருக்கிறான். மிச்சம் அதாவது இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மக்கள் வந்து ஒரு வீடு தான் வச்சிருக்கிறான். அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மக்களை நான் யோசிக்கல, அங்கால ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மக்கள் இருக்கணும், அதை விட ஃபிஃப்டி பர்சன்ட் வீடு இல்லாமல் இருக்கிறான்.
ம்
அப்போ அரைவாசி வீதம் பிரித்தானியாவில் தமிழ் மக்கள் வீடு இல்லாமல் இருக்கிறான்,
நீங்கள் பேசுவது எல்லாம் அந்த வீடு இல்லாமல் இருக்கின்ற ஐம்பது வீதமான மக்கள் இன்னும் நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை மேற்கொண்டு உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் வளப்படுத்த வேண்டும். நீங்கள் வாடகை வீட்டில் இருந்து வாடகைக்கு பணத்தை செலுத்துகின்ற பொழுது அது உங்களுடையதாக மாறுவதற்கு எந்த விதமான
வருமானம் இல்லை.
நிச்சயமா இல்லை,
வாய்ப்புகளும் இல்லை. அந்த வீட்டை நீங்கள் உங்களுடையதாக்கி நீங்கள் வங்கியில் கடன் பெற்றாலும் அதனை உங்களுடைய வருமானமாக உங்களுடைய சொத்தாக மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதற்காகத்தான் நீங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள்.
நிச்சயமாக. ஏனென்றால் அந்த ரெண்டை கட்டிக்கொண்டு இருந்தால் அது ஆருடைய ப்ராப்பர்ட்டிக்கு நாங்கள் முதலீடு செய்கிற மாதிரி. அப்போ நாங்கள் ஒன்று வாங்கி அந்த மோகேஜை கட்டிக்கொண்டு இருக்கும்போது அஞ்சு வருஷத்தில் எங்களுக்கு ஒரு எழுபத்தையாயிரம் பவுன்ஸோ அதில் ஹண்ட்ரட் தௌசண்ட் பவுன்ஸோ அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்தில் எங்களுக்கு அதில் ஒரு லாபம் ஒன்று கிடைக்கும்.
நண்பர் ஒருவர் கடந்த வாரம் சந்தித்து பேசுகின்ற பொழுது பல்வேறு விடயங்கள் அவர் பேசிக்கொண்டிருந்தார். அதிலே வீட்டை அவர் கொள்முதல் செய்துவிட்டார், வங்கிக்கு கடன் கட்டி கொண்டிருக்கின்றார், மாதா மாதம் அங்கே போய்கொண்டிருக்கிறது. திடீரென அவருக்கு பணத்தேவை வந்தது. இதே வீட்டை திருப்பி அவர் ரீமார்கேஜ் செய்து பணம் எடுத்திருக்கின்றார். ஆகவே ஒரு வீடு சொந்தமாக இருக்கின்ற பொழுது அவசர தேவைகளும் அந்த வீட்டின் மூலமாக பூர்த்தி செய்யப்படுகின்றது.
நிச்சயமாக
இந்த ரீமார்கேஜ் விடயங்களும் நீங்கள் பார்க்கின்றீர்களா?
நிச்சயமாக அதில் ரெண்டு விதம் அடங்கும். அதாவது ஒருவர் நல்ல வட்டி வீதத்தில் ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷம் என்று ஃபிக்ஸ் பண்ணி இருந்தால் அதை போய் நாங்கள் ரீமோகேஜ் பண்ணக்கூடாது. அவருக்கு ஒரு செகண்ட் சார்ஜை போட்டு ஒரு லோனை எடுத்து கொடுத்து அவர் ஒரு கடையை வாங்குறாரா அல்லது வேறு ஒரு விடயங்களை செய்கிறாரா அல்ல இன்னொரு வீட்டை வாங்குறாரா, இப்படியான பல விடயங்கள் இருக்குது. இப்போ என்னிட்ட வர்ற கஸ்டமருக்கு நான் சிறந்த அட்வைஸை கொடுப்பேன். அதாவது இருபத்தஞ்சி வருஷ அனுபவத்தில் அந்த அவைகளுக்கு என்ன விதமாக உங்களோட சிச்சுவேஷனுக்கு என்ன நிலவ நில உங்களோட நிலவரத்துக்கு என்னத்தை செய்யலாம், ரீமோகேஜ் செய்யலாமா அல்லது செகண்ட் சார்ஜை செய்து உங்களுக்கு அந்த காசு எடுக்கலாமா, காசை எடுத்து ஒரு கடையில் போடும்போது ரெண்டு ப்ராப்பர்ட்டியும் வெளியேற போகுது. ஒரு ப்ராப்பர்ட்டியிலே காசை விட்டுட்டு இருந்தால் அது அப்படியே தான் இருக்க போகுது. அப்போ ரெண்டு ப்ராப்பர்ட்டியில் நாங்கள் போடும்போது இங்கேயும் இன்க்ரீஸ் பண்ணும் ப்ரைஸ், அங்கேயும் இன்க்ரீஸ் பண்ணும். அப்போ அப்படியான விடயங்களை சிறப்பாக செய்து கொடுத்துன்னு இருக்கிறோம்.
இப்பொழுது நீங்கள் வரவு செலவு திட்டத்தை பற்றி கூறியிருந்தீர்கள். இந்த வரவு செலவு திட்டம் என்பது France நாட்டை நீங்கள் எப்பொழுதும் அவதானித்துக் கொண்டிருப்பீர்கள். இந்த வரவு செலவு திட்டம்தான் அங்கே France நாட்டில் அரசாங்கங்களை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. இப்பொழுது கூட புதிய பிரதமர் செபஸ்டியன் லூகோர்னு அவர்கள் தெரிவு செய்யப்பட்டு மூன்று வாரங்கள் நிறைவடைந்து விட்டது. இன்னும் அவர் அமைச்சரவையை உருவாக்கவில்லை. அமைச்சரவையை உருவாக்குவதே அவருக்கு சிரமமாக இருக்கிறது. அதேவேளை இந்த வரவு செலவு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டத்தை அவர் சமர்ப்பித்தாக வேண்டும். இந்த வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கின்ற பொழுதுதான் அங்கே பிரச்சனையே எழுகின்றது. ஏனென்றால் நாடாளுமன்றத்தில் இந்த அரசாங்கத்தை வைத்திருப்பவர்களுக்கு பெரும்பான்மை இல்லை,
நிச்சயமா
எதிர்கட்சி தான் பெரும்பான்மையாக இருக்கிறது.
பெரும்பணியாக இருக்கணும்.
எதிர்கட்சிகள் இணைந்தால் அரசாங்கம் வீழ்ச்சி அடையும்.
முடிஞ்சது. ஓமோ ஓமோ
ஏற்கனவே அவர்கள் ஒன்று இரண்டு உங்களுக்கு தெரிந்திருக்கும், மிஷேல் பேனியர் அரசாங்கத்தை வீழ்ச்சியடைய வைத்தார்கள்.
நிச்சயமாக
அதற்கு பின்னர் பிரான்சுவா பைரு அவர்களுடைய அரசாங்கத்தை வீழ்ச்சியடைய வைத்தார்கள்.
நிச்சயமா
இப்பொழுது செபஸ்டியன் லூகோர்னு அவர்கள் அதே பாதையில் தான் பயணிக்கின்றார்.
நிற்கிறார். ஓமம்
ஆகவே அங்கேயும் என்ன நடக்கப் போகின்றது என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது.
கேள்விக்குறியா இருக்கிறது.
நீங்கள் இப்பொழுது வரவு செலவு திட்டத்தை பற்றி பேசினீர்கள். பிரிட்டனில் அப்படியான நிலைமை இல்லை. ஏனென்றால் தொழிற்கட்சி மிக பலத்தோடு இருக்கிறது இல்லையா?
உண்மைதான் நீங்க சொல்லுறது. ஆனா இப்போ மக்கள் மத்தியில இதை நான் தெரிவிக்க வேணும். ஏனென்றால் நாங்கள் வந்து நீண்ட காலமா இந்த நாட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் மாக லேபர் கட்சியின் ஒரு உறுப்பினராக நாங்கள் இருக்கிறோம். அவையோட நிறைய உங்களால் முடிஞ்ச அனைத்து உதவியும் செய்கிறதுக்கு காரணம், நாங்கள் ஒரு காலத்தில் எண்பத்தி எட்டு, எண்பத்தொம்போது, தொண்ணூறு, தொண்ணூற்றி மூன்று காலங்களில் வந்து கன்சர்வேட்டிவ் இருந்தது இங்கே. அப்போ இந்த புலம்பெயர்ந்து வந்தவர்களுக்கான அந்த இருப்பு நிரந்தர வதியுரிமைகள் இருப்பிடங்களை அவைகள் ஒருபோதும் தருவதில்லை. அந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர்கள் சொன்ன ஒரு அஞ்சூறு பேருக்கு தான் நிரந்தர வதியுரிமை இங்கே இருந்தது, ஒரு அஞ்சூறு பேருக்கு. ஸோ அப்போ அதுக்கு பிறகு லேபர், அதாவது தொண்ணூற்றி ஆறுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு தொண்ணூற்றி ஏழில் தான் இருபதினாயிரம் பேர் இருபத்தையாயிரம் பேர் என்று அந்த நிரந்தர வதியுரிமையை எங்களுக்கு தந்தவர்கள். அந்த நன்றி கடனுக்காக நாங்கள் எப்பவுமே லேபருக்காகத்தான் நாங்கள் எங்களுடைய ஓட்டை நாங்கள் செலுத்தி கொண்டிருக்கோம் இதுவரைக்கும். ஆனால் தற்போது லேபர், அதாவது இப்போ என்னென்னு சொல்றது, விவசாயிகளையும் இந்த நாட்டு பொருளாதாரத்தை கவனிக்கிறோம் இல்லை. இது உண்மையான ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் அந்த வெளிநாட்டு ஓர்களுக்கு செலவழிக்கிற அந்த பணத்தை இந்த நாட்டில் அவர்கள் க கவனிக்கிறதா எனக்கு தெரியல. ஏன்னா இந்த பண வீக்கம் அதிகரிச்சுட்டு போகுது. பேங்க் ஆஃப் இங்கிலாந்து அப்படியே வட்டி வீதத்தை வச்சுருக்கணும். சடன்லியாக குறைச்சி பேங்க் ஆஃப் இங்கிலாந்து த்ரீ பர்சன்ட்டுக்கு வட்டி வீதத்தை கொண்டு வருவாங்க. அப்போ கொண்டு வந்தால் தான் டூ பாயிண்ட் ஃபைவ்ல அந்த இன்ஃப்ளேஷன் இருந்தால் தான் இந்த எக்கனாமிக் சர்க்கிள் பண்ணும். அப்போ அப்படியான ஒரு விடயத்தில் கவனம் செலுத்தலை என்று நான் இல்லை. என்னுடைய நிறைய கஸ்டமர்கள் நிறைய பேர் இப்படி லேபர் இப்படியே நடந்தால் இந்த பட்ஜெட்டில் வந்து ஒரு பாரிய அதிகரிக்கிற விடயங்களை செய்தால், டேக்ஸுகளை கூட்டுற விடயங்களை செய்தால் திருப்பி ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகுதான் லேபர் ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. அப்போ நிறைய பேர், ஒரு அரசியல் ஆய்வாளர் கூட அண்மையில் நான் கண்டு கதைச்ச இடத்துல இப்படி சொன்னார். ஏன்னா நாங்கள் விரும்பின ஒரு கட்சி, அதாவது கூடுதலான பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு கட்சி, அப்படி இருக்கும்போது பொருளாதார ரீதியாக இந்த நாட்டு மக்கள் எல்லோருமே இப்படியான ஒரு எண்ணத்திலே இருக்கணும். ஆகவே அந்த லேபர் கட்சியை நாங்கள் என்னென்னு சொல்றது, ஒரு சிறப்பாக கொண்டு வர வேணும், அவைகள் தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேணும். அப்போ அதுக்கான விடயங்களை செய்ய வேணும். ஆனால் இந்த பட்ஜெட்டில் நாங்கள் கேட்டுக்கொள்வது, இந்த சாதாரண மக்களை பாதிக்கிற டேக்ஸுகளை கொண்டு வருவா வருவார்களா இருந்தால் லேபர் கட்சி தொடர்ந்து ஆட்சியில் இருக்கிறன்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயம்.
நீங்கள் சாதாரண ஒரு வர்த்தகராக அல்லாமல் ஒரு அரசியல் விமர்சகராகவும் திகழ்கின்றீர்கள். ஏனென்றால் நீங்கள் சொல்கின்ற விடயங்கள் எல்லாம் யதார்த்தமானவை. இப்பொழுது பிரிட்டன் நாட்டில் தீவிரவாத கட்சி வளர்ச்சி பெற்று வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆங்காங்கே அவர்கள் நடத்துகின்ற ஊர்வலங்கள், ஆர்ப்பாட்டங்களில் எல்லாம் பெரும் தொகையான மக்கள் கலந்து கொள்கின்றார்கள். ஆகவே இந்த தொழிற்கட்சி என்பது தன்னை தானே சிறப்பாக ஒரு புடம் போட வேண்டிய, தன்னைத்தானே திரும்ப திரும்ப மீள் சீரமைக்க வேண்டிய ஒரு கடப்பாட்டுக்கு அவர்கள் தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
நிச்சயமா
அவர்கள் அவதானிக்காமல் இருக்க மாட்டார்கள், அவர்களும் அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இங்கே தீவிரவாத வலதுசாரிகள் எவ்வாறு வளர்ச்சி பெற்று செல்கின்றார்கள். நீங்கள் France நாட்டை எடுத்துக்கொண்டால் என்ன, இத்தாலி நாட்டை எடுத்துக்கொண்டால் என்ன, ஹொலந்து நாட்டை எடுத்துக்கொண்டால் என்ன, ஏன் Germany நாட்டில் கூட வலதுசாரிகளுடைய அந்த தீவிரத்தன்மை பலம் அதிகரித்து செல்கிறது, வலதுசாரிகள் வளர்ச்சி அடைந்து செல்கின்றார்கள்.
பலம் கூடிக்கொண்டு வருது. ஓமோ ஓமோ நிச்சயமா
இவ்வாறு வலதுசாரிகள் எல்லா இடங்களிலும் வந்துவிட்டால் அவரவர்கள் தங்கள் நாடு தங்கள் மக்கள் என்று சிந்திப்பது தவிர்க்க முடியாததாகிவிடும். அவ்வாறு சிந்திக்கின்ற பொழுதுதான் இந்த வெளிநாட்டவர்கள் மீதான நடவடிக்கைகள் மிக பலமாகவும் மிக கொடூரமாகவும் அமைவதற்கான வாய்ப்புகள் எதிர்காலத்தில் ஏற்படலாம் என்ற சமிஞ்சைகள் தென்படுகின்றன.
நிச்சயமாக நீங்க சொல்றது நூறு வீதம் நூறு வீதம் உண்மை. ஆனால் அரசாங்கம் வந்து லேபர் அரசாங்கம் வந்து இந்த பிரச்சனைகளை வடிவா அணுகி இப்படியான பிரச்சனைகள் வராதபடி அவை செய்ய வேண்டியது அவைய கடமை. இதை பெருப்பிக்க விட்டுருந்தா இன்னும் கூடுதலான விடயங்கள் இங்கே நடக்கும். இந்த அகதிகள் சம்பந்தமான விடயம் முக்கிய பங்கு இங்கே பிரித்தானியாவில் இருக்குது. அப்போ அதுவேலை கொண்டு வந்து ஒரு அவைகளை கவனிக்க வேணும், அவைகளை கொண்டு போய் ஒரு சில இடங்களில் இருத்த வேணும். ஹோட்டல்கள்லையும் இப்படியான விடயங்களை இருத்தும் போது பிரித்தானிய மக்களுக்கு ஒரு மனதில் ஒரு வேதனையான ஒரு விஷயத்தை அரசாங்கம் ஏற்படுத்தக்கூடாது. அப்போ அவைகளோடையும் சேர்ந்து பயணிக்க வேணும்.
நிச்சயமாக, அதாவது தொழிற்கட்சியில் இப்பொழுது தமிழர்கள் நிறையவே இருக்கின்றார்கள், Tamil நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், Tamil செயற்பாட்டாளர்கள் இருக்கின்றார்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக
நீங்கள் பேசிய விடயங்கள் என்பவை அவர்கள் கண்களுக்கும் அவர்கள் செவிகளுக்கும் நிச்சயமாக செல்லும் என்பதில் ஆட்சேபனை இல்லை. சென்றால் அவர்கள் நிச்சயமாக இந்த தொழிற்கட்சியினுடைய தலைமை பீடத்துக்கு இந்த விடயங்களை நகர்த்துவார்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக நகர்த்த நகர்த்த வேணும்.
மாற்றம் ஏற்பட வேண்டும்.
ஏன்னா இது எங்களுடைய கட்சி, நாளைக்கு இவைகள் தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேணும். இதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அப்போ அவர்கள் சில தவறுகளான விடயங்களை கையாளும் போது நாங்கள் சுட்டி காட்ட வேணும். அதை அவைகள் மாற்றி அமைச்சு தொடர்ந்து ஆட்சியிலே இருக்கணும். இதுதான் இங்கே வ வசிக்கிற ஒட்டுமொத்த Tamil மக்களுடைய விருப்பம்.
வீட்டு விடயங்கள் பற்றி ஆர்வத்தோடு பார்த்து கொண்டிருந்த மக்களுக்கு அரசியல் விடயங்களும் நீங்கள் எடுத்து கூறியிருக்கின்றீர்கள். மிக்க நன்றி.
நி நிச்சயமாக.
மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
ஓ நன்றி நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம். பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
Three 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 Rayners Lane, Pinner.